கரைகள் அண்டாத காற்றும் தீண்டாத மனதிற்கு எப்போது நுழைந்திட்டாய்? உடலும் அல்லாத உருவம் கொள்ளாத கடவுளை போல் வந்து நுழைந்திட்டாய். உன்னை இன்றி வேறொரு நினைவில்லை, இனி இந்த வானுயிர் எனதில்லை.
Hi dears, welcome back to our channel. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கே போயிட்டுருக்கோன்னா கோவில் டேட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். நாங்கள் போன இடம் வந்து திருப்போரூர் முருகன் கோவில். திருப்போரூர் முருகன் கோவில் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸ் கூட பிளான் போட்டுகிட்டே இருந்தோம். பட் ஃபைனலாக ஒரு நாள் எக்ஸிக்யூட் பண்ணோம். அன்றைக்கி வந்து சனிக்கிழமைன்றதால நாங்கள் எல்லாருமே லீவ் போட்டுட்டு கிளம்பிட்டோம் திருப்போரூர் கோவிலுக்கு. ஈவினிங்காக நாங்கள் கிளம்புனப்போ அவ்வளோ அழகாக இருந்துச்சு வியூஸு. அங்கே குளம் இருந்துச்சு. அந்த குளமும் செம பெருசாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அந்த குளத்தோட அந்த உள்ள தெப்பல் பண்ணுவாங்க இல்லையா, அதோட நிழல்லாம் கீழே ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த வாட்டரில் க்ளோவிங்காக அழகாக இருந்துச்சு ஷேடோலாம். அப்புறம் அப்படியே கோவிலுக்குள்ளே போயிட்டு நெய் தீபம் வாங்கலான்னு சொல்லிட்டு நெய் தீபம் வாங்கினோம். நெய் தீபம் வாங்கிட்டு பார்த்தோன்னா நாங்கள் கொடி மரத்துக்கிட்ட போயிட்டு ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கோவில் சன்னதிக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு கொடி மரத்துக்கு பக்கத்தில் விளக்கு வைக்கிற இடத்துல விளக்கு ஏற்றிட்டோம். எல்லாருமே போனோம், 3 பேர் போனோம். 3 பேருமே விளக்கெல்லாம் ஏற்றிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் கோவிலோட முன்கோபுரம். இந்த சைடு உள்ளே தான் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா அது பக்கத்தில் சைடில் உள்ளே செல்லும் வழி அப்படின்னு போட்டு ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே தான் போகணுமா எங்களுக்கு ஆக்சுவலாக தெரியல, ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளே போனோம். உள்ளே போகும்போது பார்க்கும்போதே தெரிஞ்சது அந்த காலத்தில் கட்டின கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கல்லாம் பார்க்கும்போதே பிரமிப்பாக இருந்துச்சு. துலாபாரம், அதுக்கப்புறம் அந்த கோவிலோட சிற்பக்கலை, அது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்மயர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. எப்படி சொல்கிறது, அழகாக இருந்துச்சு. ரசிப்போம் இல்லையா, அந்த போல் இருந்துச்சு. ஒன்று ஒன்றும் நுணுக்க நுணுக்கமாக அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க, வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் பேக்கில் வந்து மேளதாளம் அதெல்லாம் வாசிச்சுட்டே இருந்தாங்க. அதெல்லாமும் ரொம்ப மைண்டுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு ஃபுல்ஃபில்டான டே அப்படின்னு சொல்லலாம் நாங்கள் போனது. அப்புறம் இதுதான் கோவிலோட மூலஸ்தானம். அது மூலஸ்தானம் கிட்டே போயிட்டோம். ஃபஸ்ட்டு லைன் பார்க்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே வந்து யாருமே இல்லை, ஆக்சுவலாக கூட்டமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது உள்ளே போகும்போது தான் கூட்டமாக இருந்துச்சு, நின்று நின்று போகிற மாதிரி இருந்துச்சு.
அப்புறம் நிறைய கல்வெட்டு இருந்து பார்க்க முடிஞ்சது. முருகன் வழிபாடு, அப்புறம் கந்த சஷ்டி கவசம், திருவாசகம், அந்த மாதிரி நிறையா கல்வெட்டுகள் வந்து கோவில் சுற்றி அந்த சைட் ஃபுல்லாக தூண் பக்கம் பார்க்குறீங்கள அது எல்லாமே எழுதிருந்துச்சு. இங்கே மட்டும்தான் அர்ச்சனை பண்ணுறாங்க திருப்போரூர் கோவிலில், அந்த பிளேஸில் மட்டும்தான். அங்கே தான் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வந்தால் கூட மூலஸ்தானத்தில் அர்ச்சனை அலௌடு இல்லை. இங்கே மட்டும்தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த கோபுரத்தில் இருக்க வேலை பார்க்கும்போதே அப்பா சாட்டிஸ்ஃபைட், இதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு முருகனை பார்க்கும்போது. அது என்னவோ தெரியலங்க, தமிழ் கடவுள்ன்றதாலையா என்னன்னு தெரில, முருகன்னாவே நம்மளுக்கு சம்திங் ஸ்பெஷல் அப்படி தான். ஸோ அங்கே போயிட்டு வந்தாலே பார்த்திங்கன்னா அந்த வீக்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் எல்லாமே சரியாக போகிற மாதிரி தோணும். இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா, உங்களுக்கும் அப்படி தோணுதான்னு தெரில. நெக்ஸ்ட்டு நம்ம வந்தது பிரசாதத்துக்கு தான். இந்த கோவிலில் பிரசாதம் அவங்க கொடுக்கல, நம்ம வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஈச் 40ன்னு நினைக்கிறேன். வாங்கி நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலும் புளியோதரையும் வாங்கியிருந்தோம். அதுக்குள்ளே லைட் போட்டாங்க வேலில். அது பார்த்திங்கன்னா அழகாக இருந்துச்சு. அதுவும் அழகாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிகிட்டே இருக்காதீங்கன்னு நினைக்காதீங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, முருகன்னாலே அழகு தாங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். முருகன் கோவிலுக்கு போகாதவங்கெல்லாம் இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் கேட்டிங்கனாவே தெரியும் எவ்வளோ அமைதியாக இருக்கும் மைண்டுக்குன்னு. சாப்பிட்டுட்டு பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அங்கேயே கை கழுவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒன் டைம் அந்த வேலை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாதாங்க நம்ம நாளே நல்லாயிருக்கும். அந்த போல் வேண்டிட்டு இங்கே இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, விழுந்து கும்பிடுறதுக்கு ஜென்ஸுக்கு தனி லேடிஸ்க்கு தனின்ற மாதிரி கல்வெட்டு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. அதில் அப்புறம் அப்படியே விழுந்து கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்தோடனே முருகன் ஞாபகமாக எதனா வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு குட்டி முருகன் ஃப்ரேம் வாங்கினாங்க என் கூட இருக்க அக்கா. பழைய திருப்போரூர் முருகன் கோவிலோட பிக், அது முருகன் சன்னதியோட பிக். அந்த பிக் வாங்கிட்டாங்க. அதை பார்த்துட்டு கொலக்கரையை அப்படியே ஜஸ்ட் அப்படியே சும்மா ஒரு ஓவர்லுக் மாதிரி பார்த்துட்டு அவ்வளோதாங்க. நம்ம திருப்போரூர் முருகன் கோவிலோட கோவில் டேட் இந்த விலாக் இதோட முடியுது. நிலாவும் வந்துருச்சு, அந்த பக்கம் சன்செட்டும் ஆயிடுச்சு. செம்மையாக இருந்துச்சுங்க, அழகாக இருந்துச்சு. நீங்களும் போகலைன்னா போயிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye.